Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம அரிசி மாவை தான் வந்து எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். அந்த அரிசியை வந்து நம்ம பதப்படுத்தி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா இது வந்து இதில் வந்து நாலஞ்சு டிஷ் செய்யலாம். அது எப்படி நம்ம சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சு அது வெயிலில் வைக்காமல் எப்படி நிழலில் காய வச்சு அரைச்சி அதை பதப்படுத்துறதுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் வந்து பாருங்கள், புட்டு செய்யலாம், முறுக்கு செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், கொழா புட்டு செய்யலாம். அது மட்டும் இல்லாத வந்து நம்ம ஏதாவது டிஷ்ஷஸ் செஞ்சோம்னா இப்போ பாருங்கள், ஒரு வறுக்கிறதுக்கு, ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம அரிசி மாவு இந்த அரிசி மாவு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணுறதுனால நமக்கு வந்து பயமில்லாத எல்லா டிஷ்ஷுக்குமே நான் இதை நம்ம எடுத்து சேர்த்து செய்யலாம். பாருங்கள், அதுக்கு வந்து நான் ரேஷன் அரிசி தான் சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு நாலஞ்சு டைம் நம்ம கழுவிக்கணும். பைப்பு திறந்து விட்டு நல்லா நாலஞ்சு டைம் கழுவிக்கலாம். நல்லா பெ பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவணும். அப்போ தான் அதில் உள்ள தூசி அழுக்கு இதெல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், கொல கொலன்னு வருது பாருங்கள். நல்லா பைப் தண்ணியில் வந்து நல்ல ஒரு மூணு நாலு தடவையாவது கழுவணும். நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா கழுவிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு விட்டால் செஞ்சு வச்சுக்கிட்டால் ஒரு மூணு நாலு மாதம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல தண்ணி ஊற்றி கழுவுறேன் நான். நல்ல தண்ணியை ஊற்றி ரெண்டு டைம் கழுவிக்கலாம். மொத்தமாக ஒரு அஞ்சாறு டைம் நான் கழுவிட்டேன். இப்போ ஒரு நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் இது ஊறணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு. இதை வந்து ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். மூடி போட்டு இது ஊறிட்டு இருக்கட்டும்.
பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை பாருங்கள், நல்லா நான் தண்ணியெல்லாம் இருத்து ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம
வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் வீட்லேயே தான் காய வைக்கணும். அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை துணி விரித்து போட்டு அதில் நான் காய வச்சுக்கிறேன். ஃபேன் காற்றுல தான் காய வைக்கணும்,
வெயிலில் காய வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் இந்த மெத்தடில் தான் நம்ம மாவு அரிசியை வந்து ப மாவு ரெடி பண்ணுறதுக்கு பதப்படுத்தணும்.
இந்த மாதிரி செஞ்சு வச்சு வச்சுக்கிட்டா நான் ஒரு மூணு நாலு மாதம் கெடாமல் அரிசி நல்லா இருக்கும் அரிசி மாவு. பாருங்கள், நான் வெள்ளை வெட்டியில் இந்த மாதிரி காய வச்சுக்கிறேன். ஃபேன் காற்றுல நல்லா காயட்டும்.
இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே நல்லா காயட்டும். ரெண்டாவது நாள் நான் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை வந்து நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சிலெலாம் அரைக்கக்கூடாது. மிஷினில் கொடுத்தா கொஞ்சம் நைஸாகவும் இல்லாத கரகரப்பாக கொஞ்சம் நல்லா அரைச்சி தந்துடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் நம்ம எல்லா டிஷ்ஷுக்குமே நமக்கு அரிசி மாவு தேவைப்படும். வேணுங்கிறப்ப நம்ம இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம், புட்டு செஞ்சுக்கலாம், கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். முறுக்கு செய்கிறதா இருந்தால் இதோட பொட்டுக்கடலை மாவெல்லாம் சேர்த்து முறுக்கு புழிஞ்சிக்கலாம். இன்னொன்று ஃப்ரை பண்ணுறதுக்கெலாம் அரிசி மாவு நம்ம சேர்த்திக்கலாம். நிறையா டிஷ்ஷுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் இடியாப்பம் செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம லைட்டாக வானல் வச்சு வறுத்துக்கணும். வறுக்கும்போது நம்ம இடியாப்பம் புழிஞ்சா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து நிறம் மாறவே கூடாது. லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்கணும். மாவு தொட்டு பார்த்தா சு கை பொறுக்கிற சூட்டுக்கு இருக்கணும். அதுதான் இதோட பக்குவம். நிறம் மாறவே கூடாது. கைவிடாமல் ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் இது பண்ணாவே போதும். மாவு ஹீட்டானால் போதும். பாருங்கள், நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது நமக்கு இடியாப்பம் புளியறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இல்லை கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி எடுத்து நம்ம தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கணும். ஒரேடியாக தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கணும். மாவு சூடாக இருக்கனால நான் கரண்டி போட்டு பிசைஞ்சுக்கிறேன், கிளறி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் பிசைஞ்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்கணும். மாவு ரொம்ப டைட்டாகவும் இல்லாத நமக்கு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து நான் ரெண்டு பார்ட்டாக பிரித்து நான் இடியப்பம் கொ இடியாப்பம் கொஞ்சமும் முறுக்கு கொஞ்சமும் நான் சேர்த்து செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு இட்லி தட்டில் நம்ம புழிஞ்சிக்கலாம். துணி போட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக புளிய வருதுன்னு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் நாலு குழிக்கு தான் இந்த மாவு வந்திருக்கு. அதனால் நாலு குழிக்கு மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். இதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும் இது. இது வெந்துட்டுருக்கட்டும். நம்ம வந்து முறுக்கு எப்படி புளியறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக ஓமத்தை வந்து நான் க்ரஷ் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். நீங்கள் வந்து பொட்டுக்கடலை கூட போட்டு பிசைஞ்சிக்கலாம். எது வேணுமோ பட்டர் போட்டு கூட நீங்கள் முறுக்கு சுட்டுக்கலாம். நான் சும்மா உங்களுக்கு இதுக்காக செஞ்சு காமிக்கிறேன். நிறைய செய்கிறதா இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. பாருங்கள், இந்த மாதிரி முறுக்கச்சு எடுத்திருக்கேன்.
பாருங்கள், கொஞ்சமாக தான் போட்டு செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வைக்கலாம். நம்ம எண்ணெயோ நெய்யோ எது வேணுமோ உங்களுக்கு இஷ்டமோ அந்த மாதிரி தடவிக்குங்க. அப்போ தான் நமக்கு முறுக்கு பிழிஞ்சால் ஒட்டாமல் வரும். பாருங்கள், முறுக்கு பிழியறதுமே எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஆயில் காய வச்சுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு, நம்ம முறுக்கை போட்டு எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரே மாவில் எத்தனை விதமான டிஷ் செய்யலான்னு பாருங்கள். இதை பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம், நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வேணுங்கிறப்ப கொஞ்சம் மாவு எடுத்து போட்டு நம்ம ஒரு எவ்வளோ முறுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம், இடியாப்பம் செஞ்சுக்கலாம், புட்டு செஞ்சுக்கலாம். தட்டு ஏதோ இட்லி தட்டில் வச்சு புட்டு செஞ்சுக்கலாம், இல்லை குழாப்புட்டு செஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு மாவு இருந்து இத்தனை வகையான டிஷ்ஷு நம்ம செய்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது ஃப்ரை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நம்ம தேவைப்பட முறுக்கெல்லாம் சாரி ஃபிஷ்ஷெல்லாம் ஃப்ரை பண்ணுறோம், அதுக்கு வந்து நம்ம அரிசி மாவு தேவைப்படும். உருளைக்கிழங்கு இது பண்ணுறோம், அதுக்கு அரிசி மாவு தேவைப்படும். அதுக்கெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். புட்டுக்கும் அதே மாதிரி தான் நம்ம உப்பு சேர்த்திட்டு நல்லா தண்ணி தெளித்து தெளித்து விட்டு நம்ம நல்லா ப இது பண்ணிக்கணும். மாவு வந்து இப்படி பிடிச்சா பிடிய பிடிக்க வரணும், அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. அதுக்கு வந்து இந்த மாதிரி டம்ளர்லேயும் வேக வைக்கலாம், இல்லை இட்லி தட்டுலேயும் வேக வச்சுக்கலாம். நமக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் கொல அந்த புட்டு செய்கிற அந்த மேக்கர் இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் சும்மா இது உதிரி புட்டு தான் செய்கிறேன். இட்லி தட்டில் இடியாப்பம் வேக வச்சனால இந்த மாதிரி டம்ளர் நான் வேக வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சமாக மாவு போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். மாற்றி மாற்றி போட்டு இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ஹெல் ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சம் மாவு கொஞ்சம் தேங்காய் துருவல்ன்ட்டு போட்டு மாற்றி மாற்றி செஞ்சு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு இட்லி பானையில் நான் வேக வச்சுக்கிறேன்.
அதுக்கு தகுந்த மாதிரி மூடி போட்டுக்கலாம்.
மூடி போட்டுட்டு இட்லி மூ இட்லி பாத்திரத்தோட மூடியை போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். அதுக்குள்ளே நம்மளோட இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நான் தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கிறேன். துருவி வச்ச தேங்காய் அதோட ஒரு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுடைய தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து புட்டில் வந்து
பாருங்கள், இடியாப்பம் சாரி இந்த புட்டில் வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் திருவலுமே போட்டுக்கலாம். நம்மளுடைய புட்டும் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய முறுக்கும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இடியாப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இதில் நிறைய டிஷ்
செய்யலாம். ஒரு மாவு இருந்தால் நம்ம ஒரு அஞ்சாறு டிஷ் ரெடி பண்ணிடலாம் குயிக்காக. ஆனால் அந்த மாவு வந்து நான் சொல்கிற மெத்தடில் பதப்படுத்தி வச்சுக்கோங்க. கடையில் போய் வாங்காமல் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த ஒரு மாவு இருந்தால் நம்ம நிறைய டிஷ் செய்யலாம். எல்லாத்துக்குமே இது நமக்கு இந்த அரிசி மாவு தேவைப்படும். இதே மாதிரி நீங்களும் இந்த மெத்தடில் மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.